பொருள் வாங்க மலர் கூடு.
அழகென்ற பொருள் வாங்க மலர் கூடுவா.
பொருள்
ஐயோ அம்மால
ஏய்,
தேங்காய் முடி காலி ஆயிடும். தேங்காய் முடி.
வேதனையால்
ஏய் டைம் இல்லடி.
ஏன் என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
ஆபீஸ்ல கையெழுத்து போற கீக்கிற அதெல்லாம் நீ கேட்க கூடாது. டைம் இல்லைன்னா விட்டுடணும்.
ஆ
வாத்தா ஏடா கூடமே பேசுற மூணு பேரும் கற்பாயிச்சிருவேன்.
வாடா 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 வாடா.
ஏய் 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 வாயண்டா.
கும்பலா எல்லாம் வேணாம், கும்பலா எல்லாம் வேணாம்.
ஆ என்ன?
சிங்கிள்ஸ் சிங்கிள்ஸ்லாம் மோதலாமா?
ஐயோ
ஏய் டே ஓதப்பட்ட நாய்,
ஒரு ஒரு ஆளா வாங்க.
யாரு ஆளு தனியா இருக்கும்போது அடிச்சு அமுச்சிடியே.
டே ஓதப்பட்ட கை.
சட்டம் உள்ளது.
தமாஷ் பண்றியா? வாத்தா யார தமாஷ்?
வண்டி போட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். இந்த வண்டி ஓடும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் இந்த வண்டி ஓடும்.
ஓ குருவா? எங்க அண்ணன் ரமேஷ்.
ஆமா. டேய் அவன் பேரை சொல்லாதடா.
என்ன ஏன் ஐயா?
டேய் வந்தவாசி ரோடு, ராமாபுரம் காடு, சுத்தமான பாடுடா அவன் ரமேஷ்.
ஆ ஆ வாடா ஐயா ஐயா.
ஆமாண்டா.
பிச்சைக்கார நாய ஊரு தந்து உன் தவுத்து நாய்க்கிருவியா?
குருநாதா குருநாதா.
ஐயோ சிஷ்யா, என்னடா இது அலங்கோலம்?
ஏ யாரு?
ஏங்க இவன் தான் என் சிஷ்யா. பாரு.
சரி மணி போமா, வேலைக்கெல்லாம் போவாரு.
ஏன் அடிச்சுட்டு அப்படியே இத பாரு, இந்த உடம்புல உசுறு வரைக்கும் உங்கள் வெயிலா
எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன் போமா.
அழாதம்மா.
இருக்கலாம்.
அம்மா
ஏய் மொத்த டென்ஷன் ஆயிடும்.
அம்மா அழாதம்மா, அம்மா அழாத, உன் தொழிலை நான் எடுத்துடுறேன் போம்மா.
நான் சும்மா பேசினீங்கன்னா.
வண்ணாடி சொல்றது கேள்வி, நீங்க
எடுக்கலான்னு
மாமி, இனிமே நாங்க இருக்கிறோம், நீங்க போங்க.
நைலே இருங்கடி.
டேய் பெரிய
நீ செய்ததே போதும், போங்க.
பெரிய இடத்துல வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, நீங்கெல்லாம் யாரு?
நாங்க வேளாங்கண்ணி பொண்ணுங்க.
ஓஹோ, இவரா?
அவர் எங்க மாமா ராஜா.
வணக்கம் ஐயா.
ஆமா ஆமா, வேலூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
வணக்கம். ஆ இருக்கட்டும். ஆ பண்ணுங்க.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும். அதனால குலதெய்வம் கோயிலுக்கு போறோம்.
ஆ ஆ ஏய் லீவ்லாம் கேட்கவே கூடாது.
இந்த ஒரு நாள் என் தாய்க்கு விடுமுறை கொடுங்க. ஏன்
வேலைக்கு வானா வந்துட்டு போனோம். இருக்கிற வேலை நீ மொத்தமே உங்கள் அம்மா தான் செய்வாங்க.
என்னடி நீயாவது கேட்டு பாரு.
என்ன
ஐயா, எங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவு கொடுங்க ஐயா.
என்ன? ஏய் மொத்த இருக்கிற வேலை யார் செய்வாங்க? ஒரு நாள் லீவ் கொடுத்துட்டான்.
இங்க பாருங்க, மரியாதையா பேசுனா மரியாதையா பேசு.
இங்க பாருங்க, பேச்சு பேச்சா இருக்கணும். அது என்ன கோத்தங்க அம்மானு.
நிறைய நான் அப்படிதான் பேசுவேன்னு என்ன?
ஓ அப்படியா?
ஆமாம், வேலைக்கு வேணா வந்துட்டு போனோம்.
நாங்க மரியாதை கொடுத்தா தான் மரியாதை கொடுப்போம்.
ஏய், வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஆ
என்ன பண்ணுவ?
ஏன்
ஏந்திரா ஏந்திரு ஏந்திரு.
ஏய் ஏய்
மேலே
கோத்தான்ற எங்க அம்மான்ற ஏந்திரா ஏந்திரா. எமில இருந்து வந்துக்கிறியா?
ஓட்டம்
எங்கிருந்தாவா? எங்களுக்கு என்ன வேலைக்கு வர முடியாது, போடு
திமிரு தானே, திமிரு தானே,
ஏய்
போடு அவனை.
திமிரு தானே, திமிரு தானே, திமிரு தானே.
பேசிருக்கும் போது
ஏய், லைட்டு பார்த்து அடி.
போடு. ஆ, அந்த மாதிரி ஒரு லைன்
எருமலை எப்படி பொறுக்கும்?
லைட்டு போச்சு பானை எருமாளியா
ஏய் வாங்க வாங்க போன வாங்க பசங்கடா. என்னடா என்ன மூளை அறிவில்லை அறிவில்லை வாடாங்க.
மேலே கை வச்சிட்டீங்களா நீ?
ஏய் என்னடா பெரியவனா நீ?
ஏய் என்னடா
மேலே வாங்க, அம்மாவுங்க இது வாங்க.
அடே
டேய் போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லுடா.
வைரஸின் பையன்.
டேய் வேலைக்கு வர முடியாது, என்ன பண்ணுவ நீ?
நீ வாங்க, என்ன பண்ணுறமா பண்ணுற.
உக்காடுறா.
இவனை அடிக்காதீங்க.
எங்க
இங்க வந்ததுக்கு ஏதாவது அடையாளம் செய்து அனுப்புங்க.
அடையாளம் தான் வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஏய் எடுத்தா எடுத்தா போடு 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 நாமத்தை போடு
நான் ஒரே முட்டாளுங்க, நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க. நான் ஒரே முட்டாளுங்க.
போடு நாமத்தை. காட்டி எடுத்து பின்னாடி போய் ஆ வாய் கொட்டிக்கடா கொட்டிக்கடா நீ.
சும்மா நான் புது பொண்ணை உட்கார வச்சு அலங்காரம் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறீங்க. ஏய் பின்னால் என்ன பண்ணிக்கிறா? ஏய் பார்டர் தாண்டி போச்சு நீ சும்மா.
பாட்டு தாண்டது தாடா எங்க வேலையே.
ஆமாண்டா.
ஆ தாண்டு தாண்டு பார்டரு தாண்டு.
ஏன்டா டேய் போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு.
என்னம்மா? நான்
அந்த நையாண்டி பக்கத்தாங்கிட்ட, தப்பு வாங்கிட்ட, கோழிக்காலுக்கிட்ட ஆ போய் சொல்லு.
ஆ ஆ சப்பம் வேணா கோழிக்காலா? சரி சரி. ஆ
வேலை குதிரை போய் வேலை குதிரை வேலைக்கு கூப்பிட்டேன், வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அவனுங்க பொண்ணுங்க இருந்தாலுங்க அவனுங்களை கூப்பிட்டேன், அவங்களும் வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
வேணும்னா உங்க ஜமீன்தார் வந்து எங்க வீட்டு பாத்ரூம் கழுவ சொல்லு.
கை சொல்கிறேன்.
டேய் உங்க ஜமீன்தார் பாத்ரூம் கழுவாரு, பாத்ரூம் சும்மா கழுவனா சொல்றடா, பெனாயில் ஊத்தி கழுவ சொல்ற, பெனாயில் வாயா.
பெனாயில் ஊற்றி கை சொல்கிறேன்.
டேய் உனக்கு யாருன்னா இருக்கிறாங்களா?
ஏன் எங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க.
டேய்
அது இல்லடா டேய், உன் குருநாது.
ஆ அம்மா
குரு குரு குரு.
ஆசா ஆசா இருக்கிறாரா?
ஆசியா.
ஆசான்
ஓ குருவா? எங்கள் அண்ணன் ரமேஷ்.
ஆமா. டேய் அவன் பேரை சொல்லாதடா.
என்ன ஏன் ஐயா?
டேய் வந்தவாசி ரோடு, ராமாபுரம் காடு, சுத்தமான பாடுடா அவன் ரமேஷ்.
ஆ ஆ பாடா?
ஆமாண்டா.
ஐயா ஐயா சரி.
டேய் உன் குருநாதன வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போறது போதும். எங்க ஊரு செய்யார் பஸ்ல வந்து அவனை பேப்பர் போட சொல்ற புறம் போக்கு.
புறம்போக்கு.
ஆமா.
சரி அம்மா உங்க இது வாங்க
ஏறி
ஏய்
உங்களுக்கு.
ஏய் போடா போடா, என்னடா பேசுற, போடா.
போடா, வாய் தரடா.
ஏய் போடா போ.
போடு போடு.
வேலை வேலை எங்க என்னடாச்சு?
ஐயா வேலை வேலையை கூப்பிட்டா சொன்னீங்க. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரு நம்பலாமா?
ஆமா, ஏன் நீ எனக்கு ஒரு வேலைக்காரன், உனக்கு ஒரு வேலைக்காரனா?
ஏன் சிசின்னு அனுப்புகிறேன் ஐயா. எனக்கு ஒரு சிசி இருக்கிறான், வருவான் பார்.
கோபப்படுறவனே.
ஏய் சிசியா.
பிச்சைக்கார நாயை ஊடு திறந்துட்டா உன் தவுத்து நாய்க்கிருவியா?
குருநாதா குருநாதா.
ஐயோ சிஷ்யா, என்னடா இது அலங்கோலம்?
ஏ
ஏங்க இவன் தான் என் சிஷ்யா பாரு,
யாரு
டேய் சீ, என்னடா பாய் சுடுகாடு வந்து மஞ்சள் மாதிரி வந்துக்கிறான்.
என்ன அந்த மாதிரி
டீசல் காலியாகி போயிட்டு எழுதி வந்துக்கிறான்.
ஏடா
பண்ணிட்டாலும் குருநாதா வேலையை குடும்பம் அவ கிடையாது.
ஏய் யாரா உன்னை அடிச்சது? யார் வேலையாச்சா? ஆ
அவன் மூணு பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாளுங்க.
படிச்சாளுங்களா?
படிச்சாங்களா?
ஆணவமா பேசுறானுங்க.
ஆ
நான் மரியாதையா வேலைக்கு கூட்டேன், வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஆ ஆ
ஓன்மா உன் ஜமீன்தார் வந்து என் வீட்டு பாத்ரூம் கை சொல்றான், பாத்ரூம் ஆயிடுறான்.
பாத்ரூமோ
பாத்ரூம்ல இருக்கிற பிள்ளைங்க மாதிரி இருக்குதுடா வாய். ஐயாவை தான் பாத்ரூம் கை சொன்னால கம்யூனிட்டி என் பேர சொல்ல தண்டா
உன் பேரை சொன்னதை செம்மடி
செம்மடியா?
அம்மாடியா?
பின்ன என்ன பண்ண?
என்னடா சொல்ற?
ஆமா உன் கூட யார் இருக்குதுன்னு கேட்டாங்க.
ஆ
எங்க அண்ணன் ரமேஷ் குருநாதர்ன்னு.
என் பேர சொல்லிய மாவுல பிச்சுக்கிட்டு ஓடி இருப்பாளுங்களே.
வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ஆமா வந்தவாசி ரோடு, மருவத்தூர் போற வழியில ராமாபுரம் காடு.
ரமேஷா சுத்தமான பாடு
ஆ பாடு. நான் பாடா
டேய்
உன்னை சொல்லிட்டாளுங்க.
என்னையா பாடுனா?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போறது போதாதான், அவங்க ஒரு செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போறணுன்ட்டாளுங்க.
ஆ
டேய்
அதுல ஒத்தி சொல்றான், பாத்ரூம் கைனா சும்மா கை கூடாதான்,
ஆ
ஏன்
ஏ
கேள பெனாலி ஊற்றி கழுவணுமா?
அவளை ஆக்கிட்டு ஊத்தண்டா கழுவுன? டேய்
கழுவிடலாமா?
பெனாயில் போட்டு கழுவுனா.
பல ஆணவமா பேசுறாளுங்க.
டேய் ஆமா
படிச்சுட்டு திமிரு எங்கடா போகிறாங்க படிச்சுட்டு?
குழந்தைங்களுக்கு பொங்கலுக்கோ பொங்கலுக்கோ
ஆ
உங்களுக்கு போகிறாளுங்க.
அங்க போய்
அவளுக்கு நம்ப வைக்கலடா பொங்கல்.
கையில போட்டா ரிங்கு,
வா போல.
எங்க
இன்னைக்கு வேலாய் குடும்பத்துக்கு சங்கு.
அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன்
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
தமாஷ் பண்றியா? வாத்தா யார தமாஷ்?
வண்டி போட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இந்த வண்டி ஓடும்.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் இந்த வண்டி ஓடும். உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட?
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமாம்.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலி, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
வந்தவாசி ரோடு நான் பாடு.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலி, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதா நீ வாழ்வில் நிம்மதி ஏது?
பேசியா
இது கணவன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பெரிய பி சுசிலா மைக் எடுத்துக்கணும்.
அதானே
மாத்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் பேயனாவும் போடு.
எங்க வேலை கூப்பிட்டா வர முடியாது.
இதே இடத்துல பேயணும் போடு. வேலைக்கு வர்ற முடியாது சொல்லலாமா? சொல்லுவியா? சொல்லுவியா?
வேலைக்கு வர முடியுமா? வேலைக்கு வரல, ஏன் வரல?
சொல்லுவியா? வேலைக்கு கூப்பிட்டா ஏன்டி வரமாட்டேன் சொன்ன?
ஆமா, ஏன் நான் தான் சொன்னேன்?
ஏன் சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
படிச்சாங்களா?
ஆமா, யாரு கேட்கணும் நீங்க?
யாரை கேட்டு படிச்சாங்க? என்ன கேட்கறது?
ஏன் உங்களை கேட்கணும்?
சம்பளம் கொடுக்கிற முதலாளி நானே.
கஷ்டப்படுத்து நானியா?
நான் ஏமா பெருசா கஷ்டப்படுறேன்?
என்னாடி வேலை செஞ்சு கீக்கிற? காலையில வந்து கால் நீட்டு போட்டு உட்காந்து பேரு பார்த்துட்டு சம்பளம் வாங்கி போறது.
அட பாருங்களா,
யார் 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 அட
வேலை செஞ்சு கீக்கிற.
உருப்படுவீங்களா நீங்க?
பாய்ங்களா?
யாரு யாரு உருப்பியா?
உருப்படுவீங்களா நீங்க? காலையில ஆறு மணிக்கு வந்து குனிறேன், சாயந்தரம் ஆறு மணி தான் நிமிர்றேன்.
ஆஹா,
ஏன்டா காலைல ஆறு மணிக்கு குடிறாவா?
அவளுக்கு எனி டைம் குனிற வேலையா தான்.
உனக்கு
உனக்கு
எனக்கு நிக்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை. இங்க தான் அச்சுங்க அடப்பேன், அங்க ஒன்றும் பண்ண மாட்டேன்.
தமிழ்நாட்டு.
வேலைக்கு வாடின்னு கூப்பிட்டா வரமாட்டேன், நான் அசிங்கப்படுத்தி அடிச்சுக்கிறேன்.
ஆ
யோ, காலையில வந்து சாணி போடுறியா? சாணி போடுறேன்.
கேட்டுடா.
உலகத்துல எந்த பொம்னாட்டி சாணி போடல தான் சாணி போடுறான்.
யோ, எந்த சாணியா சொல்ற? அப்படி இடிச்சு அப்படி சாணி தெளிச்சு பெரிய வான் போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் தொட்டி பத்தியா?
என்னடி? ஆமா,
ஆயிரம் கூட தண்ணி பிடிக்குது. அவ்வளவு வேலையெல்லாம் செய்யறேனே.
பிச்சைக்கார நாய உன் வீட்டு தொட்டி நச்சடியே ரெண்டு குடம் ஊத்துற ரொம்பத்துக்கு.
அறிவு
அதானே.
ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
டேய் எங்கடா தமிழ்நாட்டு?
ஏன்னா தொட்டியா
ஏய்
அம்மா
மம்மி யாருமா அவங்க?
அம்மி மேரிக்கிறா மம்மி ஆகும்.
யார் தெரியுமா?
யாரு?
யாருமா ஏமா அடிக்கிறாங்க?
அம்மா ஜமீன்தாரு. என்னம்மா செய்வது, அனைத்து வேலைக்கு வரலையேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டாருமா அவரு.
ஏண்டி நம்ம வேலைக்கு வர்றேன்னு சொன்னேன்ல, அதுக்காக தான் அடிக்கிறாங்க போல.
என்னடி இது? ஆமா, சரி,
ஆமா ஆமா.
அம்மா எப்போ வேலைக்காரனு கூட பார்க்காம
ஆ,
கலகராளுங்க கலகராளுங்க.
எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அடிக்கிறாங்க.
ரெண்டு குடும்பம் சேர்ந்தாலே ஊர் தகராது.
என்னம்மா செய்வது?
இனிமேல் உயிரே போனா கூட நீங்க வேலைக்கு போகக்கூடாது,
இவங்க நாலு பேர்
ஆமா,
ஏமா
நீங்க மட்டும் கிடையாதும்மா,
போகக்கூடாது.
வேற
கம்பெனி வேலைக்கு கூப்பிடுறாங்க போங்க.
நம்ம நாட்டுல இருக்க மக்கள் யாரும் போக கூடாது.
என்னடி சொல்ற? எப்படி பழிக்கிறது?
அம்மா அவன் ஆணவத்தை அடக்கணுமா, வேலைக்கு
இனிமே போக கூடாதுமா.
அதனால
போகாதீங்க. நீங்க வேலைக்கு போற வசதி அவங்க நல்லபடியா இருக்கிறாங்க.
இது பாரு, அவங்களா பெரிய எடுத்த ஆளுங்க,
என்ன
யார் யார் அடக்குறாங்கன்னு பாரு.
இட குடும்பம் என்ன பேசிட்டு போறீங்க?
ஏன் அவங்களே செய்யட்டுமே வேலை,
இன்னும் பாடுட்டாயோ.
நாங்க பாத்துக்கிறோம்மா, நாங்க பாத்துக்கிறோம், நீ போம்மா.
நம்மளும். ஆமா நீங்க போங்க.
பார்த்து பேசுங்கடி.
ஏண்டி பெரிய இடம் வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
டைம் இல்ல.
வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடி.
ஏன் என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுறேன்?
ஆபீஸ்ல கையெழுத்து போற சீக்கிரம் அதில் நீ கேட்க கூடாது. டைம் இல்லைன்னா விட்டுடணும்.
ஆ
வாத்தா ஏடா கூடவே பேசுற மூணு பேரும் கருப்பாயிச்சிருவேன்.
வாடா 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 வாடா.
ஏய் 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 ஏய்
கும்பலாடலாம் வேணாம், கும்பலாடலாம் வேணாம்.
ஆ என்ன?
சிங்கிள்ஸ் சிங்கிள்ஸ்லாம் மோதலாமா?
ஐயோ
ஏய் டே ஓதப்பட்ட நாய்,
ஒரு ஒரு ஆளா வாங்க.
யாரு ஆளு தனியா இருக்கும் போது அடிச்சு அமுச்சிடியே.
டே ஓதப்பட்ட கை.
இப்ப மூணு பேரு.
ஏய் இப்ப அடிக்கிற, ஏய் இப்ப ஏய் டே ஓதப்பட்ட பையன்
உன் அம்மால தூக்கி போட்டு நக்கிடுவேன். ஏய், உன் அம்மால பாய்ச்சிதான்.
என்னடா பண்ணுவேன்?
என்னது?
ஏய் அடிக்கிறியா எல்லாம்
என்ன பண்ற?
எரிமலை எப்படி பொறுக்கும்?
டேய், நீங்க மூணு பேர் இருக்கிறீங்க, இதுல யார் ஜமீன்தாரு?
ஆமா, போராட்டமா போச்சுடா போடா.
இதுக்கு தான் நான் முதல்ல தேவடியா பையன் முதல்ல சொன்னேன் நான். ஜட்டி உள்ள போட்டா உள்ள போட்டா நீ மேல போடுறத ஜமீன்தார் யாருன்னு கேக்குறான்.
இப்ப ஜட்டி எங்க போறத பிரச்சனை.
ஏன் உள்ள போனாங்க ஜட்டிலாம்?
ஜமீன்தார் யாருன்னு கேட்டா இவர் தான் ஜமீன்தாருன்னு நீங்க சொல்லணும்.
இப்ப நீ சொன்னாங்கன்னா இப்ப கரெக்டா கண்டுபிடிச்சா பாரு.
யாரு ஜமீன்தாரு?
என்னடா
ஏய், இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார் ஐயா தான்.
இந்த வர்றாரு பாரு.
நீ சிரிக்கிறது முன்ன அவங்க சிரிக்கிறாங்க.
என்னடா பல்லுகளை சுருங்கி போறா?
என்னடி என்னடி
ஏய், நல்லா சர்க்கூஸ் காட்டுற மாதிரி இருக்கிறான்.
சர்க்கூசு இப்ப காட்டுவாரு, இப்ப காட்டுவாரு பாரு.
ஆமா, பொம்பளை பொம்பளை.
சர்க்கசாமா இல்ல வித்த காட்டுறேன்னு சொல்லு.
ஏ, எதுக்கு வந்ததை வராத அடிக்கிறீங்க?
ஏய், எனக்கு தேவை வேலைக்கு ஆட்கள்.
வர முடியாது.
அடி மட்டும் மரியாதை விட்டு
மட்டு மரியாதை விட்டு இணைக்கத்தில் சட்டம் பேச தகுமா? சட்டம் பேச தகுமா?
ஓடு, எழுத்து பேசுறாளுங்க, ஓடு.
ஆடாமல் ஆடுகிறேன்,
துட்டு வாங்கி தாண்டே ஆடுற, சும்மா ஆடுறியேன்னா பாடுவே பாடுவே.
பாடாமல் பாடுகிறேன்,
ஏய்,
வேதனையால் பாடுகிறேன்.
வேதனையால் பாடுகிறேன்.
அவ ஆடல, நீ ஆடலாமா? நீ ஆடலாமா? டான்ஸ் பார்க்க, டான்ஸ் பார்க்க வந்தாங்க, டான்ஸ் பார்க்க வந்தா அஞ்சு ஊட்ட போறவா போறவன.
இது ஏன் உன் கை நீட்டி வலை வீசலா, ஊரார்கள் நினைப்பார் விலை பேசலா.
ஏய் எதையும் பேசக்கூடாது,
என்னடா எனக்கு உடம்பு.
கத்தவே கூடாது.
விலை பேசலாம்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடு,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவா.
அம்மால
ஏய் கொட்டாமச்சி தான் ஏறிக்கிறோம்.
ஐயோ,
தேங்காய் முடி காலி ஆயிடும். தேங்காய் முடி.
வேதனையால் வாடுகிறேன் நான் நான்.
புறம்போக்கு
நட பார்க்கிறாய்,
தனியே.
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
பெருசு மாதிரி
யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான் நான் நான்.
மாட்டில்
யோ, யார் அது?
யாரவன்?
எத்தியா
யாராவா
ஒருத்த வரான் பாரு, அவன் வாழ்க்கை போட்டு அவனை.
எத்தியா?
யாராவா?
யார் தெரியும் வாழ்ட்டிப்பு?
டேய், அதான் பதிமூணு இருக்கிற மாதிரி யாராவா?
அம்மா, நீங்களாம் யாரு? ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
இந்நேரம் வரையிலும் பொம்மையாட்டி அடிச்சுக்கிற வேடிக்கை பார்த்துட்டு இந்நேரத்துக்கு கேட்கறான் வரவன்.
ஏன் திரும்ப வேடிக்கை பார்த்த?
ஏன்
ஏம்பா
இந்த ஊருக்கு நான் புது ஆளு.
புதாடா?
ஆமா, அதனால தான் வேடிக்கை பார்த்தேன்.
ஆ ஐயா யார் தெரியுமா?
நீங்கெல்லாம் யாரு?
இந்த முத்தத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தாரா.
ஓ, இவன் தானே அது?
எங்களை கேட்கற நீ யாரு? உன் பேரு என்ன?
நானு மேலாக்கி அண்ணமக.
ஆ அண்ணன் பிள்ளையா?
என் பேர் ராஜாப்பா.
ராஜாவா?
ஆமா.
ராஜா கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுமா.
ஏன் எதுக்கு?
எங்கடா எந்த நாட்டுல ராஜா நீ?
ராஜா சொக்கா சூத்தால கையில்தா.
சரி, சும்மா இருக்கணும். ஏன் கூப்பிட்டு அடிக்கிறீங்க?
ஏய் சும்மா இருந்தவே அடிப்போம். மாத்தா நீ கேள்வி கேக்குறா
மரியாதை போடுவான்.
கேள்வி கேட்ட அடிப்பீங்களா?
என்ன அடிப்பேடி கேக்குற?
அப்பேற்பட்ட ஊராது.
ஏய் மாத்தா ஊரை பத்திரா நீ பேசுறா?
ஆ ஆ, என்னடா
நீ புதா தானே? மாத்தா ஊரை பத்தியா பேசுவ? என்ன என்னடா உங்க ஏய் அட உங்க அம்மா லவுடிக்க போல்.
கைடா வேலை பட பட.
என்ன கோத்தான்ற உம்மான்ற என்னடா அது?
ஏய் வாயை திறக்காதடா பல பலன்னு வாத்தா காதுல புகை கிளம்பும் மூக்குல.
பொல்லாத அக்குறம்.
டேய் அக்குருமிலா நீ பேசுறா?
என்னடா அது?
என்ன பேசிக்கிறா? தப்பு பேசுறா.
என்னடா
வாடா வாடா பாபா. ஏய் சித்தப்பா சித்தப்பா என்ன சித்தப்பா?
என்ன சும்மா கம்முனு போ போ போ. ஏய், என்னங்க எங்க வாங்கி கொடுத்த?
டீ போட்டோன்னா உனக்கு தானே வாங்கி கொடுத்த பாய். ஒரு ஒரு கட்டு கணேஷ் இப்படி வாங்கி கொடுத்த பாய்.
யா யார பார்த்து சொல்ற?
ஏய் நீ எல்லாம் சித்தப்பனாடா, நல்ல நல்ல கணிக்க போக மாட்டா.
டேய், பிச்சு விடும் பிச்சு.
மேல கை வச்சிட்டியா? என் மேலேயே கை வச்சிட்டியா?
கூப்பிட்டு அடிப்பாங்களா? கூப்பிட்டு
ஏய் கூப்பிட்டு மேல கை வச்சா திரும்பி போடுறா.
யாரா? அட போடா.
என்னடா அது? கிளம்புனா
யா சிசியா அண்டா டேக்கர்
அண்டா டக்கரா?
என்ன அப்படின்னா
டேய், அட என்னடா இது?
போடுறா போடுறா அவன.
அது அவங்க அம்மா டுபுக்கா.
டேய்,
ஏய்
என்னடா என்ன வீண் சண்டை வாங்குறீங்க?
ஏடா கூடமா பேசிக்கிறான் அவன்.
மூக்கல ஒரு டொக்கு வச்சுன்னா சேரா புடின்னு வைவான்.
என்ன வீண் சண்டை வாங்குறீங்க?
உங்க ஒரு சும்மா போட்டா உனக்கு ஏத்தி
சும்மாக்கா?
அவன் மூஞ்சி பாடுறா மிளகா பத்தி அடுக்குது.
வச்சா பத்து நாள் ஏய்
வர்றா போடுறா போடுறா. ஏய்.
பேசுறா பேசுறா இப்ப பேசுறா.
ஏய் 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 ஏய்.
ஐயோ இந்த கம்யூனிட்டி இதுக்காட அவ்வளவு வீரமா பேசுந்தா?
அவள்தான் அவள்தான். அதோட ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன பண்ணீங்க?
சரி ஒரு கட்டிங் வாங்கி தரேன், கட்டிங் வாங்கி தரேன் கம்முனு.
இந்த முட்டுத்தூர் கிராமத்துல ஏழை பட்டியெல்லாம் அடிக்கிறது.
ஏய் பிளாக் பிளாக்ல வாங்கி வச்சிருக்கேன் கம்முனு.
ஏய்
என்னது?
கட்டிங் கட்டிங் ஏய்
யார் யார விட்டேன்னா அப்படியே
ஏய் கம்முனு கட்டிங்.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான், நின்னு மீசி தடிங்கிறான் பாடுறவன்.
கூப்பிட்டு அடிக்கிறீங்களா? டேய், கூப்பிட்டு அடிக்கிறீங்க.
ஏய், வளைக்கிற நாய் வேட்டி பிடிக்காது. நீங்க ரெண்டு பேரும் தானே
ஓ போயா பாரு கம்முன்னு.
ஆமா ஆமா, அது உத வாங்கின பத்தா சொல்லுவாரு.
நேரம் என்னை பார்த்த உடனே பயப்படுறான், விட்டுரு விட்டுருன்னு.
யாரு அவன்?
இப்போ பார்க்குறியா?
எப்படி
இப்போ இப்போ பாரு. ஏய் பாரு பயப்படுறான்.
ஆ ஆ ஏய்,
இல்ல நிக்கிறானே.
ஏய் இப்போ பாரு.
ஏண்டா பயப்படுறவனே எப்படி காமிக்கிறான் அப்படின்றா?
அது என்ன அப்படின்ற என்ன பாவனை?
ஏய் அதெல்லாம் ஒரு பாவனைடா. இருப்பா.
என்னடா பாவனை?
சில பேர் இப்படி காமிப்பாங்க, சில பேர் இப்படி காமிப்பாங்க, சில பேர் இப்படி காமிப்பாங்க.
ஆ ஆமா. ஆ
என் பாவனா அதுதான்.
இப்படி ஆடுகிறவன்
அப்படியே போட்டி பாமாட்ட அடிக்கணும் அவனை.
ஓடி மறைகிறான் பாரு, ஓடி மறைகிறான் பாரு.
ஏய்,
எனக்கு தேவை வேலைக்கு ஆட்கள்.
ஆட்கள் வர முடியுமா முடியாதா?
ஏ ஜமீன்தார, வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஆ
வாத்தா வீட்டு கொளுத்திடுவோம், குடும்பம் இருக்க முடியாது.
ஊட்ட என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல,
ஆ
உயிரே போனா உயிரே போனாலும்
உயிரே போனாலா
பக்கத்துலயே படுக்கிறான் பொண்டாட்டி.
இதுலயே பாதி மாய்க்காய்ச்சிருவான்டா அவன்.
ஒரே தாய் கப்புடா.
உயிரே போனாலும் வேலைக்கு வர முடியாது.
உயிரே போனாலும் வேலைக்கு வர மாட்டீங்க.
ஏய்
முடியாது.
சொல்லு தலைக்கு சோம.
வாய் சொல்லு தலைக்கு சொம, வாத்தா சொருவே.
ஏய் என்னடா பேசுறீங்க, போங்கடா, வேலைக்கெல்லாம் வர.
இதுக்கப்புறம் எனக்கு உதவாங்க
ஆ.